டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நிமிஷம் வீட்டுல பேசுங்க. பாஜக அதிமுக செய்த துரோகங்களும் செய்ய போகும் துரோகங்களுமா, இவர் எவ்வளவு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு என்று இல்லாமல் மிக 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 வருத்தமான ஒன்று. 2026 தேர்தல் வருதுன்றதுக்காக இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 5 மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும். ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த பகுதி மக்கள்கிட்ட மணல் அடிச்சா கொள்ள, கிணறு தோண்டன்னா கொள்ள, வீடு கட்டன்னா கொள்ள, செங்கல் வச்சா கொள்ள. ஆக இந்த கொள்ளையெல்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க. அதனால எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள பதவி விலகணும்னு யார் சொல்றா? முதலமைச்சர் சொல்றார். அப்ப இவ்வளவு நாள் இந்த கொள்ளடிச்சதெல்லாம் மக்கள் பார்த்து துன்பப்பட்டு கொண்டுதானே இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்னு உடனே அவங்களாம் பதவி விலகணும். இவ்வளவு நாள் அந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதானே அர்த்தம். அதனால இன்னைக்கு பதவி விலக வேண்டும்னு அவர் சொல்றார். சில மாவட்ட செயலாளர்களை பதவி விலக சொல்கிறார்கள். மதுரையில மண்டல் தலைவர்கள் அத்தனை பேரையும் பதவி விலக்கினார்கள். ஆக எதுவுமே ஒழுங்கா நடக்கலை என்பதை முதலமைச்சர் வாயிலிருந்தே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிற ஒன்று மணல் கடத்தல். மணல் கடத்தல்ல 1000 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டியது 4000 ரூபாய் ஆயாச்சு. மணல் கடத்தலை முடித்து இன்னைக்கு 6 மாசம் அதுக்கு வந்து தடை விதித்த உடனே இன்னைக்கு ஜல்லி கடத்துறாங்களாம். எல்லா இடத்துலையும் குவாரிகள்ல மணலாக்கி அதை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் வேதனை. மற்ற மாநிலங்களுக்கு கடத்துவது போக இங்க மால்டீவ்ஸ் போன்ற பல இடங்களுக்கு கடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுவும் மிக மிக வேதனையான ஒன்று. மணலை கடத்துறது மட்டும் இல்லாம இப்ப சிறுநீரகங்களை கடத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை முறைகேடு நாமக்கல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோன்னு. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டினருக்கு நமது உறுப்புகள் மாற்று அறுவை சிகிச்சை மூலம் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் ஒரு நடத்தும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனையில் வெளிநாட்டவரை சார்ந்தவர்கள், நம்ம நாட்டோட மாற்று அறுவை சிகிச்சை விதி என்ன சொல்லுதுன்னா, எந்த மருத்துவமனைக்கு 2 ஆர்கன் கிடைக்குதோ அதுல ஒன்று அந்த மருத்துவமனை வச்சுக்கணும், இன்னொன்றை இன்னொரு பேருக்கு கொடுக்கணும். அது நம்ம மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கணும், நம்ம ஊரை சார்ந்தவர். அப்படி இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போகலாம், வேற நாட்டுக்கு என்று சொல்லல. ஆக மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலயும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு ஒரு வீட்டுக்கு போய் 10 நிமிஷம் பேசுங்கன்னு. 10 நிமிஷம் இல்லைங்க, 100 நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதுதான் எனது கருத்து.
காமராஜர் தேசிய அளவுல இருப்பார்.
அதாவது ஒரு மாபெரும் தலைவரை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியும் என்றால் அப்புறம் நாம சொல்லணும்னா அவங்கவுங்க தலைவர்கள் எதோடு இருந்தாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆக முதலில் இன்னைக்கு ஒரு சிவா சொல்றாரு, பேசுறத அப்படியே விட்டுணுமா? பேசுறது தப்புன்னு சொல்லல, பேசுறத விட்டுணுமா? அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களும் ஒரு தலைவரை களங்கப்படுத்திட்டார்னு சொல்லல, இதில் குளிர் காய பல பேர் காத்திருக்கிறார்கள், அதனால் பேச வேணாமா? அப்ப எல்லாத்துக்கும் உங்க ஓட்டுக்கு தான் பயம், நாட்டுக்கு பயம் இல்ல. காமராஜருக்கு பத்தி மதிப்பில் உங்களுக்கு அக்கறை இல்லை. காங்கிரஸ்காரர்கள் ஓட்டுக்காக இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட கேவலம் எதுவும் கிடையாது. ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதுல வேற நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன். அவங்க கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க இணையதளவாசிகள், அவர் படுத்திருந்தோட ஏசிய பாருங்க, அவர் இருக்கும்போது ஏசியில தான் இருந்தாரு அப்படின்லாம் சொல்லும் போது மிக மிக வேதனையான ஒன்று. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
ஏசி பயன்படுத்தினது தவறுன்ற மாதிரி அவர் சொல்லலைங்க. அவருக்கு பண்ண ப்ரொவிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அதாவது நீங்க சொல்ற யாரை எந்த நேரத்துல எப்படி குறிப்பிடுகிறீங்க? நான் கேட்கிறேன், காமராஜரை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு வேற எதுவுமே இல்லையா? எதுவுமே இல்லையா? நீங்க அவருக்கு நான் சமாதி கட்டினேன் அப்படின்னு சொன்னா பீச்ல கொண்டு வச்சீங்களா? காமராஜர் இறக்கும் போது எனக்கு தெரியுங்க, நான் ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கேன். ஒரு முதலமைச்சரா இருந்தா அது கூட செய்யலன்னா எப்படி? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இறுதி மரியாதை செய்ததோட பெருமையா பேசுவீங்களா நீங்க? காமராஜர் பத்தி ஏசி பத்தி சொல்றது தான் இருக்குதா? காமராஜர் பத்தி எவ்வளவு ஸ்கூல் கட்டினாரு, மலை இது அணைகள் கட்டினாரு. இன்னைக்கு இருக்கிற BHEL அவரால் தான் வந்தது, ஆவடி தொழிற்சாலை அவரால் தான் வந்தது, IIT அவரால் தான் வந்தது. இதை சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? திருச்சி சிவாக்கு பக்கத்துல உள்ள BHEL போய் பார்க்க சொல்லுங்க. BHEL 2 லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கிடைச்சது காமராஜர்னால தான். அதனால இவங்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லையா?
என்டிஏ அலைன்ஸ்ல கூட்டணி ஆட்சி, தனித்த ஆட்சி விஷயங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி தான் மாதிரி சொல்றாங்க.
நீங்க இல்ல நீங்க அவங்கள இண்டி இல்ல இந்தியா இல்ல இண்டி அலையன்ஸ்ல செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார்ல, எங்களுக்கு கூட்டணியில வேணும்னு இப்ப இன்னைக்கு திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்காரு.
அதிமுக வந்து தனித்த ஆட்சி தான் சொல்றாங்க. உங்களுடைய
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் எங்களுக்கு அதை பத்தி பெரிய தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், டெல்லியில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொள்வார்கள்.
அதிமுக திட்டவட்டமா சொல்றாங்க, தனித்த ஆட்சி சொல்றாங்க.
நான் அதை பத்தி பதில் சொல்லவே மாட்டேன்.
நீங்க
நான் பதில் சொல்லவே மாட்டேன்.
அதிமுக வந்து மிகப்பெரிய கட்சி.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கா?
ஒரு விரிசலும் இல்ல, விரிசலே இல்ல. அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு, ஆனா நாங்க கூட்டணி வைக்கும்போது மதவாத கட்சி. நான் தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், காவி சாமின்னு சொல்றாரு. அப்ப காவி கலைஞர் ஆனாரு 1999ல. காவி பாலு, காவி ராசா, காவி மாறன், ஆக நீங்க காவி அடிச்சிட்டு இருக்கும்போது ஒண்ணும் இல்லை. அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது, அவ்வளவுதான். ஆக பல பல பிரச்சனைகள் இன்னைக்கு எல்லாரும் ஜாக்டோஜியோல ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள், மருத்துவர்கள், எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்க, பிறந்த குழந்தைங்களை. இன்னைக்கு நான் கேட்கிறேன், 10 நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள். அந்த வீட்டு அம்மா வந்து கேட்கணும், டாஸ்மாக ஒழிக்கிறீங்களா என்னாச்சு? அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும், கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு? அந்த வீட்டு ஐயா வந்து கேட்கணும், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களேன்னு என்னாச்சுன்னு பெரியவர் கேட்கணும். அந்த வீட்டுல உள்ள சின்னவர், சின்னவர்னா நான் உதயநிதியை சொல்லல, அந்த வீட்டுல உள்ள சின்னவர், அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும், மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்கணும். அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும், 100 ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும். ஆக இவங்க 10 நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா, ஐயா, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு. அதனால ஸ்டாலினுக்கு 10 நிமிஷம் போதாது. போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க, கேலியையும் வாங்கிட்டு வர போறீங்க. ஓட்டு நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது எனது கருத்து.
விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத முன்னெடுத்துக்கிறாங்க. விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை.
இதுல நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும். 78 லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசு. ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா? உங்களுக்கு 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு வீட்டு ஐயா போய் டாஸ்மாக்ல குடிச்சாருன்னா அதுக்கு 6000 வேணுமா? ஆக 1000 ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா 6000 புடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கொடியை பிடிச்சி நின்னாரு வீட்டு முன்னால. சகோதரி கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக நீக்கிடுவோன்னு. அதனால இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து 10,000 ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுக்காரு.
கொடுக்கட்டும். ஆனா இப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க, நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம்.
2000 ரூபாய் கொடுக்கறதாகவும் தேர்தல் அறிக்கையில வடநாட்டு தேர்தல்
எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே.
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுத்தா அது டாஸ்மாக்கு போகாது.
இல்ல டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம். நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்துவோம். அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சொல்றோம். ஸ்டாலினுக்கு போட்டீங்க இல்ல இல்ல, நீட்டை கொடுக்கட்டுங்க, 1500 ரூபா கொடுக்கட்டும். 1500 ரூபாய்க்கு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம். ஸ்டாலின் மாதிரி கொடுத்துட்டு முன்வாசல்ல கொடுத்துட்டு பின்வாசல்ல புடுங்கிறதுக்கு நாங்க இல்லைங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம். அதனால நிச்சயமா நல்லாட்சி நடக்கும். இத்தனை மாநிலங்கள்ல நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல, இத்தனை மாநிலங்கள்ல என்டிஏ ஆட்சி நடக்குது இல்ல, அதே மாதிரி தமிழகத்திலேயே நல்லாட்சி நடக்கும்.
அதிமுக கட்சி பேர்
மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
இல்ல, மது விலக்கு கொண்டு வர்றதா இல்லையான்றது அது அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய், இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல ஒரு நிமிஷம், அங்க உள்ள தலைவர் போய் கொடியை பிடிச்சிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது போய் நிக்கலைங்க, யதார்த்தமா இருந்தாங்கங்க.
என்ன மாதிரி விஷயங்கள் வச்சு அதுக்கு மதுபான பருகாதவாறு எந்த மாதிரி கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனா இங்க ஸ்டாலின் போய் நின்னாரா இல்லையா நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க வச்சிருக்க திட்டத்தையாவது சொல்லுங்க.
அது நாங்க சொன்ன ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க சொல்றோம்.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு அதுக்கு மக்கள் பயனடையலாம்ல, அந்த திட்டங்களை சொல்லுங்க. பிரம்மாண்டமான கட்சி வரும்னு சொல்லி நேற்று முன்தினம் எடப்பாடியார் பேசும்போது சொல்லியிருந்தாரு.
அது
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்றது
இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அது பிரம்மாண்டமான கட்சி.
யூஸ் பண்ணாம அதிமுக கூட்டணி தான் சொல்றாரு.
அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதுங்க. இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. அவர் அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.